தற்போதைய அண்மை செய்தி. தொழிலதிபர் அதானியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சந்திக்கவில்லை என அமைச்சர் செந்தில் பாலாஜி விளக்கம் அளித்துள்ளார். அதானிக்கு தொடர்புடைய நிறுவனங்களுடன் திமுக அரசு எந்த ஒப்பந்தமும் போடவில்லை எனவும் செந்தில் பாலாஜி விளக்கம் அளித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதானியுடன் திமுக அரசை தொடர்புபடுத்தி அவதூறு பரப்பினால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. தொழிலதிபர் அதானியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சந்திக்கவில்லை என அமைச்சர் செந்தில் பாலாஜி விளக்கம் அளித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதானிக்கு தொடர்புடைய நிறுவனங்களுடன் திமுக அரசு எந்த ஒப்பந்தமும் போடவில்லை எனவும் கூறப்பட்டுள்ளது. அதானியுடன் திமுக அரசை தொடர்புபடுத்தி அவதூறு பரப்பினால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இதுகுறித்து கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் தலைமை செய்தியாளர் சிவா. வணக்கம் சிவா, கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
ஆனந்தி, தொழிலதிபர் அதானியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சந்திக்கவும் இல்லை, தனியார் நிறுவனத்துடன் திமுக ஆட்சியில் ஒப்பந்தம் போடவும் இல்லை என்று மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி தற்போது ஒரு அறிக்கையை விடுத்திருக்கிறார். குறிப்பாக ஒரு யூனிட்டுக்கு 7 ரூபாய் சூரிய ஒளி மின்சார கட்டணத்தை எதிர்த்து திமுக ஆட்சியில் தொடர்ந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இன்னும் கூட நிலுவையில் இருக்கிறது என்று அவர் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில அவதூறு பரப்புவோர் மீது சட்டப்படியான கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தன்னுடைய அறிக்கையில அமைச்சர் செந்தில் பாலாஜி குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக தொழிலதிபர் அதானியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சந்தித்தது போலவும் அதிக விலை கொடுத்து அதானியிடமிருந்து சூரிய ஒளி மின்சாரம் பெற ஒப்பந்தம் போடப்பட்டிருப்பது போலவும் தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் மூலமான ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டு என்பது, பொய்யான பிரச்சாரம் என்பது பரப்பப்பட்டு வருகிறது என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மத்திய அரசினுடைய கட்டாய விதியின் அடிப்படையில 2020, 21, 23 ஆகிய ஆண்டுகளில் 2000 மெகாவாட் சூரிய ஒளி மின்சாரத்தை கொள்முதல் செய்ய தமிழ்நாடு மின்சார வாரியம் மத்திய அரசினுடைய Solar Energy Corporation of India என்ற நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்துள்ளதை தவிர எந்த ஒரு தனியார் நிறுவனத்திடமும் ஒப்பந்தம் செய்யவில்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அந்த ஒப்பந்தத்தின்படி ஒரு யூனிட்டுக்கு 7 ரூபாய் 1 பைசா என்று முடிவு செய்யப்பட்டிருந்த நிலையில அதனை குறைக்க வேண்டும் என்று தொடர்ந்து அது தொடர்பான ஒரு வலியுறுத்தலை தமிழக அரசு முன்வைத்திருந்ததையும் அவர் தன்னுடைய அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக 2006ஆம் ஆண்டு செய்யப்பட்ட அந்த ஒப்பந்தத்தின்படி மின்சாரம் வழங்கிட டான்ஜெட்கோ மூலமாக இந்த கோரிக்கை என்பது ஒரு யூனிட்டுக்கு 5 ரூபாய் 10 காசு என்று கொடுக்க முடியும் என்று தெரிவிக்கப்பட்டது என்றும் அதனை அந்த நிறுவனம் ஏற்க மறுத்துவிட்டதாகவும் அமைச்சர் செந்தில் பாலாஜி தன்னுடைய அறிக்கையின் மூலமாக குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அந்த நிறுவனத்திடமிருந்து ஒரு யூனிட் சூரிய ஒளி மின்சாரத்தை 7 ரூபாய் 1 பைசாவுக்கு நீண்ட கால அடிப்படையில் பெறுவதற்கு 2014 ஒப்பந்தமிட்ட அந்த அரசை விட்டுவிட்டு 2021ஆம் ஆண்டு பொறுப்பேற்ற தமிழ்நாடு அரசு, திமுக அரசு தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தில் அதானி நிறுவனத்துக்கு எதிரான வழக்கை திறம்பட நடத்தி இருக்கிறது என்றும், மின்சார வாரியத்திற்கு சாதகமாக, அதாவது 5 ரூபாய் 10 காசு என்ற ஒரு யூனிட் மின்சாரம் என்னும் அளவிற்கு சாதகமான ஆணையை பெற்ற அரசை எதிர்க்கட்சிகள் குறை கூறி வருவதாகவும் அவர் தன்னுடைய அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தமிழ்நாடு அரசு கடந்த 3 ஆண்டு காலமும் மின்சார கொள்முதல் குறித்து எந்த ஒரு தனியார் நிறுவனத்திடமும் எந்தவித ஒப்பந்தமும் போடப்படவில்லை என்பதையும் தன்னுடைய அறிக்கையின் மூலமாக அவர் தெரிவித்திருக்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் இந்த மின்சார கட்டண உயர்வு மூலமாக 31,500 கோடி ரூபாயை தமிழக அரசு பெற்றிருப்பதாகவும் ஒரு சில குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய அவர், 2023 2024 நிதியாண்டுல மட்டும் தமிழ்நாடு அரசுக்கு 17,117 கோடி ரூபாய் மானியமாக மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்திற்கு வழங்கப்பட்டிருப்பதையும் இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புவதாக அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே ஒரு சிலர் பொய்யான ஒரு குற்றச்சாட்டையும் பொய்யான அறிக்கையையும் விடுத்திருக்கக்கூடிய நிலையில அவர்கள் மீது சட்ட ரீதியிலான நடவடிக்கை என்பது எடுக்கப்படும் என்றும், திரைமறைவில் அவர்கள் கூட்டணியை பாஜகவுடன் வைத்துவிட்டு திமுகவை குறை சொல்கிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டையும் அமைச்சர் செந்தில் பாலாஜி தன்னுடைய அறிக்கையின் மூலமாக தெரிவித்திருக்கின்றார். ஆனந்தி.
விவரங்களுக்கு நன்றி சிவா.